அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். நாட்டு காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் மட்டும் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். காய்கறி வந்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அது கொஞ்சம் இப்போ ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போவே வாசனை பார்த்தீங்கன்னா அப்படியே மூக்க தொலக்கி. 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சேர்த்து கலந்துடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம இப்போ வந்து மசாலா வந்து அரைக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சில் தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி சேர்க்குறீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம், 3 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து பொரிகடலை பொட்டுக்கடலை, 1/2 ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மையாக பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி ஒரு 1/2 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம்.
அப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு விசில் வந்து எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கடைசியாக மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நம்ம பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிட்டு நல்ல வாசனையாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.